சார் வணக்கம் சார். இந்த சைட் பாருங்கள், இது ஆறு ஏக்கர். இது மொத்தம் எழுபது தென்னை மரங்கள் இருக்குது. பெரிய பெரிய மாமரங்கள் இருக்குது. ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கிணறு சார். கிணறு பாருங்கள், நல்லா பெரிய கிணறு இது, ரெக்டாங்கிள் ஷேப்பு. மாமரம்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பெரிய மாமரம் தான் சார். ஆறு ஏக்கரு. உத்திரமேலூர்லேருந்து சரியாக ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணாங்கன்னா, ஒரு சென்டோட விலை முப்பத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசலாங்க. மொத்தம் ஆறு ஏக்கரு, ஒரே கையெழுத்து, டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. ஸ்டேட் பைபாஸ்லேருந்து வந்தவாசி டு உத்திரமேலூர் ஸ்டேட் பைபாஸ்லேருந்து சரியாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் வந்து அமைஞ்சிரும் சார். இந்த சைட் சம்மந்தமான டீட்டெயில் ஏதாவது வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லொக்கேஷன் வேணும்னாலும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஒரே பவுண்ட்ரி, ஒரு சைட்டு ஒரே ஸ்கொயராக பாக்ஸாக இருக்கும் sir. Okay guys, thank you sir.